கண்டவரை கலவரைக்கு கலிங்க நாடு, சிங்கமன சீர்வாரை சிதறடிக்க செங்கோட்டை, தென்னகத்து மக்கள் தந்த தெய்வீக திருநாடு, அறிஞர் அண்ணாவின் நமது நாடு, தேடு மனமே தேடு, ஓடிட்ட குருவனை தேடு, பாடு தமிழன் என்று பாடு, ஆண்டோடு உலகத்தை வளைத்தார், அளவிட முடியாத ஆட்சியோடு வந்தார், மக்கள் மாக்களாக வாழக்கூடாது என்று அருணா சாட்சி படைத்தார். கடலுக்கு கரைக்காவல், உடலுக்கு உயிர் காவல், நாட்டுக்கு மழைக்காவல். நான் இந்த கற்கோட்டை சுரங்கத்தில் கரிகாலன் என பெயர் கொண்டு வருகிறேன்.
இதுல மரியாதை கொடுக்குறாங்க போல இருக்குப்பா.
ஹலோ. இன்னும் சைலன்ஸ். இன்னும் ராணிப்பேட்டை மாவட்டம், இன்னும் நெமிலி வட்டம், நெமிலி அடுத்த மகேந்திரவாடி கிராமம் எங்கள் ஸ்ரீ arani முத்தலம்மன் நாடக மன்றத்தின் உரிமையாளருக்கு இன்னும் இதே கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் மணி ஐயா அவர்கள், அவருடைய மைத்துனன் இன்னும் மணி ஐயா அவர்கள், இன்னும் மணி ஐயா அவர்கள் மற்றும் இன்னும் சுரேஷ் அண்ணன் அவர்கள், இவர்கள் இருவருமே ஒன்று சேர்ந்து எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடிய இன்னும் குமார் ஐயா, இவர் பேருமா இன்னும் முருகன் ஐயா அவர்கள், இன்னும் எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடிய இன்னும் பாஸ்கரன் ஐயா அவர்கள், எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடிய இன்னும் குமார் ஐயா அவர்களுக்கு இன்னும் பட்டு பிதாம்பரம், இன்னும் மாலை மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். முருகன் இன்னும்.
உன் கால பார்த்தாலும் பழம், உன் கையால பார்த்தாலும் பழம், உன் தங்கச்சிய பார்த்தாலும் பழம், எனக்கு எப்போ கிடைக்கும் அந்த
தங்கச்சி அவர் தங்கச்சி தைரியம் பழகுது.
ஆ.
அவர் தங்கச்சி இது பழகுறா, தங்கச்சி பார்த்தாலும் பையனாரா.
யாரு?
இந்த மஞ்சள் கலர் சர்ட்டு இந்த சுடிதார்.
ஆஹா.
ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, நேற்று போட்ட வர சொன்னியே, மாமா நான் வந்துட்டேன், பார்த்தா மரியாதை இல்லாத டேய் மாமா பையா,
உனக்கு தங்கச்சியா? ஆ.
அவர் குமார் அண்ணன் தங்கச்சி அவங்க ஃபேமிலி தான் பழகுறது ஃபுல்லாக.
டேய் லக்காடி பையா, திருட்டு பேமானி பையா, போறா கவுடியா பையா.
அவங்க கூட தான் குத்தாங்க தெரியும்.
ஆண்டவன் மூஞ்சி எடுத்து வச்சுக்கிறான் பாருங்கம்மா, நல்லா செலவு ஒரு சூத்தாட சரி சரி, உன் மூஞ்சி மத்த வெட்டி காட்டாதடா, உன் மூஞ்சி பாக்குறப்ப என் சூத்து வாயெல்லாம் பத்திக்கின்னு.
எப்படி
என்னப்பா ஏரி வலிக்கு போற ஆயா மாரி ஒரு கொண்டு ஒன்று போட்டுக்கின்னு அவன் சூத்து பாருமா, திட்டு வாட்டமா வந்து அவன் சொல்ற தீனி புள்ள அங்க தம்மா ஏறி வருது. நல்லா செலைக்கு அந்த வார்த்தை அவன் சூத்த தூக்கின்னு. ஐயா வாடா பருப்பா, வா வா வாடா பாடா, ஐயோ பாடி அம்மா தாலி யாரு தான்.
ஆ ஏங்க ஏங்க ஆ ஆ ஆ
என்னப்பா கம்பெனில ஒரு பொம்பளை வாசக்கார விட மாட்டேங்கிறாம்மா. அந்த கண்ணு கண்ணுன்ற ஆளு அந்த பாட்டுக்கு அப்படியே.
வணங்க
ஆனா லேடிஸ் நடிக்கிறது ஆம்பளை நடிச்சுட்டு வந்துக்கிறாங்க. ஐயோ
வணங்க.
ஐயா,
ஏய், எனக்கு முன்புதான் காத்திருக்கணும். நீ ஏன் இவ்வளவு தாமதம் வர?
ஆமா நானே தான் வரல, உங்க தனியானா வந்தா.
நீ வர வரைக்கும் நாங்க காத்திருக்கணுமா? ஆ சரி.
ஐயா தவறு நினைக்க வேண்டாம். என்ன காரணம் தமிழ் கேக்குறேன்.
ஏய் சரி.
எனக்கு அட்டாங்க வேலை கட்டி போச்சு. நேரம் வந்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ
3 வயது கூற இடத்துல 4 பேர் உட்காந்து சரக்கு வச்சுட்டு இருந்தானுங்க.
சரி.
அந்த பையன் வந்தேன், அந்த 4 பேருமே அப்படியே குறு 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 குருன்னு பார்த்து நின்றேன்.
ஏய் நீ எதுக்குடா அவளை பார்த்த?
உங்களுக்கு ஒரு மீங்க கொடுக்க மாட்டாங்களா?
அப்போ தினமும் ஓசியில சாப்பிடுவேன்.
நான் ஓசில குடிக்கிறேன், மூக்காலம் மூணு. ஐயா இந்த 4 பேருமே 4 பாட்டில் வச்சாங்க, தட்டானுங்க போறாங்க, வாயில ஊத்துறாங்க.
ஏய்
4 பேருமே குடிச்சிட்டு அப்படியே குடி பாத்துல வெட்டி மடிக்கிறானுங்க.
ஏண்டா?
ஏன்னு பார்த்தா இந்த 4 பேர்ல பலசாலி யாருன்னு அவங்களுக்குள்ளே சண்டை பண்ணிட்டுக்குது.
ஏய் எப்படி?
முதல்ல ஒருத்த முடிச்சான் பாரு, அந்த மோதுட்டு பையன் போத்த மண்டிக்கு ஏறி போச்சு.
ஆமா. ஏய்
நான் தான் பலசாலின்னு நிரூபிக்கணுமா?
எப்படி?
நேரா எழுந்து ஓடி போய் ஐயா 2 பனை மரத்தை வேரோட புடுங்கி 2 தோல் மேல வச்சுக்கின்னு அப்படியே நடந்து வரான்.
ஏய் ஆ ஆ அடப்பா.
அன்பே, அப்படின்னு அவன் தான் பலசாலி.
நான் அப்படிதான் நினைச்சேன் இருந்தேன்.
சரி.
ஆனா ரெண்டாவது ஒரு ஆளுக்கிறான் பாரு, அவனை எழுந்து ஓடி போய் ஒரு ஆலமரத்தை வேரோட புடுங்கி அதையும் மோனியும் தெரிச்சுட்டு சண்டா எடுத்து பல்லு வலிக்கு வரான்.
ஆ ஆ ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ, அது மாரியா தாயே, யார் யாரையோ வாரி மாறி இவனை வாரி மாடாமா. முதல்ல 2 நாளா உடம்பு செல்லு உடம்பு செல்லு லாஸ்ட்டுக்கு ஆட்சிக்கு வரவே மாட்டேங்கிறாமா ஆளு.
எது?
அன்பே, அப்படின்னு அவனை விட இவன் தானே பலசாலி.
நான் அப்படித்தான் நினைச்சுக்கிறேன்.
ஆ ஆ
ஆனா மூணாவது ஒரு ஆளுக்கிறான் பாரு, ஐயா அவனை எழுந்து ஓடி போய் அவன் கோமன்ட்ட உருவி அந்த அங்க ஒரு 1000 ஆடு மேய்ஞ்சு நின்னுச்சு.
ஆ ஆ
அந்த கோமன் தன்னா அந்த 1000 ஆட்டு முடிச்சு கட்டி தோல் மேல போட்டு மாட்டான்.
ஐயோ ஐயோ.
ஏடா ஏடா எப்பா மொத்த வாய் திறக்கிறியா?
அன்பு, வணங்க.
நீ கூட வாய் திறக்கிறியா?
யார் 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 தர்றியா?
ஏய் குபாய் பேட்டா பாம்பர்த்தி பாம்பர்த்திமா
ஏய், எல்லாருமே ஒண்ணா வர வச்சுட்டா நீ. ஆம்பளைங்க கூட வர வச்சுட்ட.
நீ ஆம்புலியா நீ?
அன்பு, அப்படி அவன் ரெண்டு பேரும் கூட இவன் என்ன பலசாலி.
சொல்லுங்க. நானும் அப்படிதான் வச்சுக்கணுங்க.
ஏய் ஏய்
ஐயா நாலாவது அவர் ஆளுகிறான் பாரு. எங்க வீடு உலகத்தை விட்டு நல்லாவே தெரியும்.
ஏய்
எங்க வீட்டு பக்கத்துல பெரிய புளிமரம் ஒண்ணு இருந்துச்சு. அச்ச மயக்காத்துக்கு அந்த புளிமரம் அப்படியே எங்க வீட்டு மேல சாய வந்துச்சு.
ஆ ஆ ஏய்.
இந்த நாலாவது ஆளு பார்த்துருந்தான் பாரு, நேரம் எழுந்து ஓடி போய் அவன் மூகலக்கரை முடி பிடிங்க அப்படியே மரத்தை முட்டு கொடுத்துட்டான்.
அடப்பாவி. அன்பே, அப்படின்னா உங்க எல்லோரும் விட இவன் தான் பலசாலி.
டேய் போடுறா பேசு கல்லாட்டி விட்டுறாங்க. ஒண்ணு தெரிஞ்சா சொல்லு, தெரிஞ்சா என்ன வலி தெரியுமா தெரியாதா? வார போட்டி அடிக்கிறாடி. அண்ணா வாங்கண்ணா.
வணக்கம் வாய்.
ஏய் வணக்கம்.